அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று புதன்கிழமை இந்த ஒரு பொருளை தலைக்கு அடியில் வைத்து தூங்குங்கள், பணத்தடை நீங்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை வச்சு நம்ம தூங்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா பணத்தடை பணத்தோஷங்கள் நீங்குவதற்காக செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம். நிறைய பேர் வீடுகளில் பார்த்தீங்கன்னா அவங்க நல்லாவே சம்பாதிப்பாங்க, கை நிறைய சம்பளமும் வாங்குவாங்க. ஆனா அவங்க வீடு வந்து சேருவதற்குள் அந்த பணம் தீர்ந்து போகும். அந்த அளவுக்கு செலவுகள் வரவுக்கு மேல இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருக்கக்கூடியவர்கள் இந்த பரிகாரத்தை வந்து தாராளமாக செய்யலாம். இன்னொன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த வீட்டுல என்ன முயற்சி செஞ்சாலும் அது வந்து தோல்வியிலேயே கொண்டு போய் முடியும். எந்த பக்கம் போனாலும் பாறையில முட்டின கல்லாட்டம் ரிட்டர்ன் வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்ல இருப்பவர்களும் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். நம்ம வீட்டுல எப்படி பணத்தடை இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னதுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். நீங்க ஒருத்தர்கிட்ட ச வேலைக்கு போனாலும் சரி, இல்லை ஓன் பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னாலும் சரி, உங்க கையில பணம் அப்படிங்கிறது தங்கவே தங்காது. பணம் வந்து வர்ற மாதிரி இருக்கும், அது எப்படி செலவாகுதுன்னே தெரியாது. ஆனா நம்மளோட இமேஜினேஷன் எப்படி இருக்கும், பணம் வருது, நம்ம இவ்வளவு ரூபா செலவு பண்றோம், இவ்வளவு காசு வருது இல்லை, அப்ப வரப்போய் தானே செலவு பண்றோம், அந்த மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். நிறைய பேர் வந்து நான் கூட ரொம்ப நாளா யோசிச்சேன், ஆட ரெண்டாயிரம் மூவாயிரம்னு வருது பரவாயில்ல அப்படின்னு. ஆனா இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எழுநூறு அப்படின்னு செலவாயிட்டு இருக்கும். அந்த முந்நூறுரூவா தான் மீதி ஆகும். அந்த முந்நூறுரூவாயை வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி நிறைய நிறைய பேருக்கு வந்து பிரச்சனை இருக்கும். வர பணம் வர்ற மாதிரி தெரியும், ஆனா நம்ம கையில வந்து அது தங்கவே தங்காத ஒரு வீண் விரய செலவாயிட்டே இருக்கும். சரி, இப்படிதான் வீண் விரயம் ஆயிட்டே இருக்குது, நம்ம இனிமே செலவுல ரொம்ப கண்ட்ரோலா இருக்கணும் அப்படின்னு செலவை கண்ட்ரோல் பண்ணிட்டு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் நம்ம எடுத்து வச்சிருப்போம். அப்பதான் நம்மளுக்கு திடீர் திடீர்னு செலவு, ஒரு டிவி ரிப்பேர் ஆகும், பைக் பஞ்சர் ஆகும், ஃபோன் உடையும், இது மாதிரி ஏதாவது திடீர்னு செலவு வர்றதுக்குன்னே சில விஷயங்கள் வந்து நடக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணத்தடை பணத்தோஷங்கள் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். கண்டிப்பா இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை மட்டும் செய்யுங்க. ஒரு இருபது ரூபாய் இருந்தா போதும், இந்த பரிகாரம் வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இது நம்ம சமையல் அறையில் இருக்கக்கூடிய பொருட்களை தான் நம்ம வச்சு செய்ய போறோம். அதனால இது எல்லாராலையும் எல்லா எளிய மக்களாலையும் வாங்கக்கூடிய பொருள் தான். பரிகாரம் ஒரு பொருள் அப்படின்ன உடனே ரொம்ப விலை உயர்ந்த பொருளா சொல்லுவாங்க, நம்மளால எல்லாம் வாங்க முடியாது அப்படின்னு எல்லாம் யோசிக்காதீங்க. நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும், நான் எப்பவுமே எந்த பரிகாரமும் சரி வழிபாடுகளும் சரி எல்லாராலையும் செய்யக்கூடிய எளிமையான வகையில தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த பணத்தடை பணத்தோஷங்கள் நிவர்த்தி ஆவதற்கு என்ன ஒரு பொருளை வந்து நம்ம தலைக்கு அடியில வச்சு தூங்கணும் அப்படின்னா, வீட்டில் உங்களுக்கு சமையல் அறையில இருக்கக்கூடிய அந்த பச்சை பயறு, இந்த பச்சை பயறு வந்து புதன் பகவானுக்கு உரிய ஒரு தானியம். அப்ப இந்த பச்சை பயிறு புதன் பகவானுக்குரிய தானியமும் கூட, இந்த பச்சை பயிறு பண வசிகத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பச்சை நிறம் அப்படிங்கிறது பணத்தை வசீகரிக்கும் சக்தி உண்டு அந்த பச்சை கலர் நிறத்துக்கு. அப்போ நம்ம அந்த பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்குரிய இந்த பச்சை பயிரை ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க, ஒரு கிரீன் கலர் துணி எடுத்துக்கோங்க. அதுல வந்து ஒரே ஒரு கைப்பிடி பச்சை பயிரை போட்டு அதை வந்து ஒரு முடிச்சா தயார் பண்ணிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து பண தடைகள் பண தோஷங்கள் நிவர்த்தியாகி பணப்புழக்கம் அதிகரிக்கணும், வருமானம் அதிகரிக்கணும், குடும்பத்துல முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க தூங்குவீங்க இல்லைங்களா? அப்ப அந்த தலையணைக்கு அடியில வச்சுட்டு நீங்க தூங்கிருங்க. இத வந்து எத்தனை புதன்கிழமை நாம செய்யணும் அப்படின்னா ஒரு ஏழு வாரங்கள் நீங்க இதை செய்யுங்க. ஏழு புதன்கிழமை நீங்க செய்யணும். இப்படி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வர அந்த பச்சை பயிர் இப்ப இன்னைக்கு நைட்டு நம்ம வச்சு தூங்கிட்டோம் அப்படின்னா மறுநாள் வியாழக்கிழமை காலையில எழுந்திருச்சு அந்த பச்சை பயிரை கொண்டு போய் எறும்புகளுக்கு பறவைகளுக்கு உணவாக அதை வந்து போட்டு விட்டுருங்க. இப்படியே ஏழு வாரம் வந்து நீங்க செய்யணும். இந்த பச்சை பயிர் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய பணத்தடைகளையும் பணத்தோஷத்தையும் நிவர்த்தியாக்கி பணப்புழக்கத்தை அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன் பகவானினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால கட்டாயம் வந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் இதை நீங்க வந்து செஞ்சு பாருங்க. நீங்க கணவன் மனைவி யார் வேண்டுமானாலும் இதை வந்து நீங்க செய்யலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருந்தாலும் இதை செய்யலாமா அப்படின்னா தாராளமா செய்யலாம். இது வந்து நம்ம பூஜை அறையில செய்யக்கூடிய வழிபாடுகளோ மந்திரங்களோ கிடையாது. நம்ம வந்து ஒரு தாந்திரிக முறையை தான் செய்யறோம். அதனால இதற்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் தாராளமாக இதை வந்து நீங்க செய்யலாம். இல்ல இதுல வந்து நாங்க வேறு மதத்தினர் இருக்கிறோம், நாங்க ட்ரை பண்ணலாமா அப்படின்னா தாராளமா ட்ரை பண்ணுங்க. இது வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு வழிபாடுகளோ இல்ல பூஜை முறைகளோ கிடையாது. இது ஒரு எளிய தாந்திரிக முறை தான். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தடைகளையும் பணத்தோஷத்தையும் நீக்கக்கூடியதற்காக இந்த பரிகாரத்தை நம்ம செய்கிறோம். அதனால மற்ற மதத்தினர் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் கூட இதை ட்ரை பண்ணி பாருங்களேன். ஒரு ஏழு வாரம் தொடர்ந்து செய்யுங்க. ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு மேல உங்களுக்கு படிப்படியாக அந்த பணம் புழக்கம் அதிகரிப்பதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். அதனால ஒரு ஏழு வாரம் ட்ரை பண்ணுங்க. ஒரு கால் கிலோ நீங்க பச்சை பயிறு வாங்கி வச்சுட்டீங்க அப்படின்னா கூட போதுமானதுங்க. கொஞ்சமா பச்சை பயிரை எடுத்து ஒரு கிரீன் கலர் துணியில ஒரு முடிச்சா முடிச்சுக்கோங்க. அதை வந்து நீங்க தூங்கக்கூடிய தலையணைக்கு அடியில வச்சுட்டு அப்படியே தூங்கிருங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம வீட்டுல ஏதாவது பணத்தடைகள் பணத்தோஷங்கள் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்து பணப்புழக்கத்தை அதிகரிக்கும், வருமானத்தை அதிகரிக்கும். அதே மாதிரி புதன்கிழமை நம்மளுக்கு விநாயக பெருமானை வழிபாடு செய்ய உகந்த நாள். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயக பெருமான் கோவிலுக்கு சென்று இரண்டு அரச இலைகளால தீபம் போடுங்க. ஒரு அரச இலை இரண்டு எடுத்துக்கோங்க. அதை கழுவி சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு மேல மண் அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில்ல தீபம் ஏத்தி வச்சுட்டு நீங்க வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க வந்தீங்க அப்படின்னாலும் உங்க வாழ்க்கையில பல நன்மைகள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா புதன்கிழமை ரொம்ப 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 முக்கியமானது. குழந்தைகள் நம்ம வந்து கல்வியில சிறந்து விளங்க வேண்டும் அப்படின்னா ஹயக்ரீவர் வழிபாடு செய்வதும் ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். நான் இதை நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கிறேன். ஹயக்ரீவர் ஜெயந்தி அப்ப இதனுடைய முழு பதிவாவே நான் அதை போட்டிருந்தேன். நீங்க சுவாமி படங்கள் விற்கக்கூடிய இடத்துல போய் ஹயக்ரீவர் படம் கொடுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. அதை வந்து உங்க வீட்டுல வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. சின்னதாவது வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இது வந்து படிப்புல ரொம்ப மந்தமா இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட இந்த வழிபாட்டை செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஹயக்ரீவரை வாங்கிட்டு வந்து தினமும் அங்க வீட்டுல வச்சுட்டு ஒரு தீபம் ஒண்ணு ஏத்தி வச்சு உங்க குழந்தைகளை ஓம் ஹயக்ரீவரே போற்றி, இதை மட்டும் சொன்னாலே போதும், ஓம் ஹயக்ரீவரே போற்றி அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை சொல்லி தினமும் ஒரு ஐந்து முறை சொல்ல சொல்லுங்க. சொல்லிட்டு வழிபாடுகளை செய்து வாருங்கள். ரொம்ப ரொம்ப மந்தமான குழந்தைகள் கூட நல்ல கல்வியில சிறந்து விளங்குவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. கட்டாயம் நீங்க இதையுமே ட்ரை பண்ணி பாருங்க. இல்லை எங்களுக்கு ஹயக்ரீவர் படமெல்லாம் வாங்கி வச்சு வழிபாடு செய்யற அளவுக்கு கூட வசதி இல்லை அப்படின்னா பெருமாள் ஆலயங்களுக்கு போனீங்கன்னா அங்க ஹயக்ரீவர் சந்நிதியே இருக்கும். அங்கு சென்று தீபம் ஏற்றி நீங்க இந்த வழிபாட்டை வந்து தாராளமாக செய்யலாம். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.